துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. மாசில்லா பரன் உந்தனாயே பாசத்தால் கூவி அழைக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரை வருந்தி அழைக்கிறேன் வா. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரை வருந்தி அழைக்கிறேன் வா. உன் கடந்த காலங்களில் பல கவலைகள் நிறைந்தனவோ? உன் கடந்த காலங்களில் பல கவலைகள் நிறைந்தனவோ? கண்ணீர் சிந்தி கலங்கினாயோ? கண்ணீர் சிந்தி கலங்கினாயோ? வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரை வருந்தி அழைக்கிறேன் வா. உன் ஜீவிய காலங்களில் பல பாடுகள் பெருகினதோ? உன் ஜீவிய காலங்களில் பல பாடுகள் பெருகினதோ? துக்கம் துயரம் அடைந்திட்டாயோ? துக்கம் துயரம் அடைந்திட்டாயோ? வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரை வருந்தி அழைக்கிறேன் வா. உன் வாழ்நாள் முழுவதிலும் பல தோல்விகள் தோன்றினதோ? உன் வாழ்நாள் முழுவதிலும் பல தோல்விகள் தோன்றினதோ? தனிமை வெறுமை வாட்டியதோ? தனிமை வெறுமை வாட்டியதோ? வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரை வருந்தி அழைக்கிறேன் வா. உன் துக்கங்கள் நீக்கிடவே இயேசு கல்வாரி சிலுவையிலே, உன் துக்கங்கள் நீங்கிடவே இயேசு கல்வாரி சிலுவையிலே ஜீவன் ஈந்து வழி திறந்தார், ஜீவன் ஈந்து வழி திறந்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரை வருந்தி அழைக்கிறேன் வா. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரை வருந்தி அழைக்கிறேன் வா.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். காருண்ய தேவனின் கிருபைகள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்பாக அழைக்கிறோம். இந்த காருண்ய தேவன் கிருபைகள் என்ற நிகழ்ச்சியானது எங்கள் ஊழியத்தின் பாதையிலே கண்ட அனுபவத்தை உள்ளடக்கியது. உங்களுக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் ஊழியத்தின் பாதையிலே இது உதவும். ஒரு முறை கேரள பகுதியிலே ஊழியங்களை செய்வதற்கு அழைக்கப்பட்டேன். மிகுந்த சந்தோஷமாக அந்த பகுதிக்கு ஊழியத்திற்கு சென்று அந்த போதகரோ என்னை பார்த்தவுடன் ஒரு பெரிய அதிர்ச்சி அடைந்தவர். அடைந்தோடு மாத்திரமல்ல, என்னை சேர் போட்டிருந்ததெல்லாம் நீக்கிவிட்டு சபையார் மத்தியிலே ஒரு இடத்திலே அமரச் செய்தார்.
இது ஏன் செய்தார் என்று எனக்கும் புரியவில்லை. சரி, இங்கு ஒழுங்கு இப்படிதான் என்று எண்ணி எப்பொழுதும் போல என்னுடைய பாணியிலேயே பாடலை பாடி ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைகளை சொன்னேன். சொல்லி முடித்து ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அவர் பார்த்து கொண்டே இருந்தார். பின்பு நான் அவரோடு தான் அவருடைய வீட்டிலே தங்க வேண்டும். அங்கு சபையில் இருந்த மக்களுக்கெல்லாம் ஜெபித்து முடித்த பிறகு அவருடைய வீட்டுக்கு சென்றேன். அவர் உடனே என்னிடத்திலே சாரி என்று சொன்னார். என்ன சாரி? இல்லை, நான் உங்களை நன்கு அறிவேன், உங்களுடைய வாழ்க்கையை நான் நன்கு அறிவேன். நீங்கள் ஆல்சேன் சர்ச்சை சேர்ந்தவர்கள் அல்லவா? அங்கு கோயிலில் இருந்தீர்களா? ஆமாம். உங்களை குறித்து எனக்கு தெரியும், பயம். நான் சிறுவனாக இருந்த பொழுது அந்த ஆலய கோயிலில் இருந்தேன். நீங்கள் யாரையும் அடித்து விடுவீர்கள், எல்லா விதமான தவறான காரியங்களை செய்வதற்கு லீடராக இருந்தீர்கள். நீங்கள் இந்த நாளிலே செய்தி தரப் போகிறீர்கள் என்று சொன்ன உடனே உங்களை மேடையில் கூட ஏற்றக்கூடாது என்று உங்களுடைய இடத்திலே வைத்து விட்டேன். ஆனால் நடைபெற்ற நிகழ்ச்சி என்னுடைய கண்களின் பார்வை, ஒரு கண்ணின் பார்வையானது குருடாயிருந்தது. ஆனால் இன்றைய நாளிலே என் பார்வை கிடைத்தது. கர்த்தரை துதிக்கிறேன் என்று சொல்லி அவர் தன் காரியங்களை கூறினார். யோசித்து பாருங்கள், அவர் என்னை முன்குறித்து அறிந்திருந்தபடினாலே அவர் என்னை மரியாதையோடு நடத்துவதற்கு பதிலாக, ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லி நடத்துவதற்கு பதிலாக ஒரு சாதாரண மனிதனாய் நடத்தினார். ஆனால் தேவ ஆவியானவரோ அவரை நேசித்து அவருடைய பழுதான கண்ணை, 14 வயதில் பழுதான கண்ணை குணமாக்கினார், இழந்த பார்வையை கொடுத்தார். இதுதான் தேவனுடைய அன்பு, தேவனுடைய வல்லமை. அவை நாம் உட்காருகிற இடம் அல்ல, நாம் எவ்விதமாய் நடத்தப்படுகிறோம் என்று சொல்லியும் அல்ல. அவருக்கு பிரியமாய் நடக்க மாத்திரம் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னும் அவருடைய ஊழியத்தின் பாதிலே அநேக காரியங்களை வெளிப்படுத்தி அவருக்கு ஆதலான வார்த்தைகளை கூறவும், அடிக்கடி அவருடைய பகுதிக்கு ஊழியம் செய்ய செல்லத்தக்கதான வழிகளும் திறந்தது. அவை இன்றைக்கு நம்முடைய தேவன் பாடுகளின் மத்தியிலும் பிரச்சனைகளின் மத்தியிலும் நம்மை பயன்படுத்துகிறவராயிருக்கிறார். கண்களை மூடி செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த தேவனே, உம்முடைய கிருபை நிறையட்டும். உண்மை உத்தமாய் உழைக்கத்தக்கதான உள்ளத்தை உணர்வை எங்களுக்கு தாரும். கர்த்தாவே, மனிதருடைய செயலினாலே நாங்கள் சோர்ந்து விடாதபடி, மனிதருடைய காரியங்களை குறித்து நாம் எண்ணாதபடி, கல்வாரி அன்பை மாத்திரம் உணர்ந்து அவருடைய வார்த்தைகளை சொல்லவும், அந்த வார்த்தையின் வழியாய் அநேகர் ரட்சிக்கப்படவும் நீர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. உம்முடைய அதிசயம் நடைபெறட்டும், உம்முடைய கிருபை நிறையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சாட்சிகளையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதற்கும் எங்களை ஊக்குவிப்பதற்கும் அது ஏதுவாக இருக்கும். எங்கள் ஜெபதொனி மாத இதழ் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் வெளியிடப்படுகிறது. பெற்று பயனடையுங்கள். ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் சனிக்கிழமைகளில் தோகமலை அருகே உள்ள இடையப்பட்டியில் விடுதலை ஜெப முகாம் நடைபெறுகிறது. பங்கு பெற்று ஆசிர்வாதம் பெறுங்கள். இதை குறித்து மேலும் அறிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: சகோதரர் C. Ebenezer Paul, எண் 3, 6வது குறுக்கு தெரு, 5வது மெயின் ரோடு, ஸ்ரீனிவாச நகர், புத்தூர், திருச்சி 620017, தமிழ்நாடு, இந்தியா. எங்கள் தொலைபேசி எண்கள் 0431 2780938, 9842365132. எங்கள் மின் அஞ்சல் முகவரி prayer@jebathoni.org. எங்கள் இணையதள முகவரி www.jebathoni.org. Our contact address is Brother C. Ebenezer Paul, number 3, 6th Cross Street, 5th Main Road, Srinivasa Nagar, Puttur, Trichy, 620017, Tamil Nadu, India. Our contact phone numbers are 0431 278 0938 and 98423 65132. Our email ID is prayer@jebathoni.org. Our website is www.jebathoni.org. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.